அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இந்த வீடியோ இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட நீங்கள் அனைவரும் கட்டாயமாக அரசாங்கத்திடம் உங்களுடைய பாதிப்பு தொடர்பான தகவல்களை பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்ற அந்த விடயத்தை வலியுறுத்துவதற்காக, உங்களை அது தொடர்பில் ஊக்குவிப்பதற்காக பகிரப்படுகின்றது. எனவே நீங்கள் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டிருந்தால், அது சிறிய அளவில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, கட்டாயமாக உங்களுக்கு அருகாமையில் இருக்கும் ஒரு கிராம சேவையாளர், சமுர்த்தி உத்தியோகத்தர் அல்லது பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர் போன்ற ஏதாவது ஒரு யாராவது ஒரு அரச உத்தியோகத்தரிடம் சென்று உங்களுடைய அந்த இழப்புக்கள் தொடர்பான தகவல்களை நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அரசாங்கத்திடம் இருந்து நிவாரணங்களை பெற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் சரி, அந்த எண்ணம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் நீங்கள் கட்டாயமாக உங்களுடைய தகவல்களை அரசாங்கத்தோடு பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்த அரச உத்தியோகத்தர்கள் எல்லாம் இந்த சந்தர்ப்பங்களிலே மிகவும் வேலைப்பளுவோடு இருப்பார்கள். எனவே அவர்கள் உங்களை தேடி வர வேண்டும் என்று நீங்கள் காத்து கொண்டிருக்காமல் நீங்கள் அவர்களை தேடி சென்று உங்களுடைய இந்த தகவல்களை, நாங்கள் இந்த படங்களிலே காட்டுகின்ற படிவங்கள் எல்லாம் இருக்கின்றன, அந்த படிவங்களுக்கு ஊடாக அவற்றை நிரப்பி நீங்கள் வழங்கிக் கொள்ளுங்கள். எனவே இந்த பாதிக்கப்பட்ட பிரதேசங்களிலே நிவாரண பணிகளில் ஈடுபடுகின்ற தொண்டு நிறுவனங்கள், அமைப்புகள் உங்களுடைய அந்த இடங்களிலே இதற்காக ஒரு டேபிளை, ஒரு மேசையை ஏற்பாடு செய்து இளம் பட்டதாரிகள், இளைஞர்களை அதிலே அமர்த்தி இவ்வாறான பதிவுகளை செய்வதற்கு உதவி, ஆலோசனை, வழிகாட்டல் தேவைப்படுபவர்களுக்கு அதனை கட்டாயம் வழங்கி இந்த பணியினை நீங்கள் ஊக்குவிக்க வேண்டும். ஏன் இந்த பதிவுகளை செய்வது முக்கியம் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த பதிவுகளை நீங்கள் செய்தால் மாத்திரம்தான் இழப்புக்கள் தொடர்பான முழுமையான தகவல்கள் அரசாங்கத்திற்கும் நாட்டிற்கும் கிடைக்கும். இரண்டாவதாக, இதிலே பலவிதமான பாதிப்புகள் இருக்கின்றன. உங்களுடைய நிலத்தை நீங்கள் இழந்திருப்பீர்கள், வீடுகளை இழந்திருப்பீர்கள், வியாபாரம், விவசாயம் போன்றவற்றை இழந்திருப்பீர்கள். இவ்வாறான விடயங்களுக்குரிய உதவிகளும் நிவாரணங்களும் உடனே ஓரிரண்டு நாட்களில் அல்லது ஓரிரண்டு கிழமைகளில் வந்து கிடைத்துவிட மாட்டாது. சில வேளைகளில் மாதங்கள் கடந்துதான் அந்த உதவிகள் உங்களை நோக்கி வரும். அவ்வாறு வருகின்ற பொழுது அது அரசுக்கூடாக வந்தாலும் சரி, அரச சார்பற்ற நிறுவனங்களுக்கூடாக வந்தாலும் சரி, அல்லது உங்கள் பிரதேசங்களை மையப்படுத்திய பொது தொண்டு நிறுவனங்களுக்கூடாக வந்தாலும் சரி, அவர்கள் அனைவரும் அரசாங்கத்திடம் இருக்கின்ற அந்த தகவல்களை மையப்படுத்தி அந்த ஒரு ஒருங்கிணைப்போடு தான் உங்களுக்குரிய உதவிகளை வழங்க வருவார்கள். எனவே நீங்கள் உங்களுடைய இந்த இழப்புக்கள் பற்றிய தகவல்களை அரசாங்கத்தோடு பதிவு செய்து கொள்ளவில்லை என்று சொன்னால், அந்த உதவிகள் வருகின்ற பொழுது உங்களுடைய பிரதேசங்களுக்கு நீங்கள் அந்த உதவிகளை பெறுவதற்கு உள்வாங்கப்படுவதில் பல சங்கடங்கள் ஏற்படலாம். எனவே கட்டாயமாக நீங்கள் அனைவரும் அரசாங்க உத்தியோகத்தரிடம் சென்று இந்த படிவங்களை, உரிய படிவங்களை நிரப்பி, சில வேளைகளில் பல படிவங்களை நிரப்ப வேண்டி இருக்கலாம். விவசாயம் தொடர்பாக வேறு படிவங்கள் இருக்கலாம், வீடு தொடர்பாக வேறு படிவங்கள் இருக்கலாம். எவ்வாறு இருந்தாலும் சகல உங்களுடைய அனைத்து விதமான இழப்புகள் தொடர்பிலும் நீங்கள் அரசாங்கத்திடம் உங்களுடைய தகவல்களை பதிவு செய்து கொள்வது மிக முக்கியம். எனவே இந்த செய்தியை தேவையுள்ள பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த பணிகளிலே ஈடுபடுகின்ற நிறுவனங்கள் நீங்கள் இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு உங்களுடைய நிறுவன அடையாளங்களோடு இதனை பகிர்ந்து கொள்ள நீங்கள் விரும்பினால் எங்கள் இந்த இந்த லோகோவிலே நீங்கள் உங்களுடைய லோகோவை சேர்த்து பகிர்ந்து கொள்வதற்கு உரிய வகையில்தான் நாங்கள் இந்த வீடியோவை பகிர்கிறோம். எனவே நீங்களும் அதனை பயன்படுத்தி கொள்ளலாம். இயலுமானவரை அனைவருக்கும் இதனை சென்றடைவதற்கு நீங்கள் அனைவரும் ஷேர் செய்யுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி, வசலாம்.